இருதரப்பு கடன் கொடுப்பனவை ஆரம்பிப்பதை இரண்டாயிரத்து முப்பத்து மூன்று வரை நீடிப்பதே தமது எதிர்பார்ப்பு என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவிக்கின்றார்.
දෙදහස් විසිඅටේ අපිට ණය ගෙවීම ආරම්භ කරන්න සිද්ධ වෙනවා.
தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ள உடன்படிக்கையின் அடிப்படையில் இருதரப்பு கடன் கொடுப்பனவுகளை இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டில் செலுத்த ஆரம்பிக்க வேண்டியுள்ளது.
දෙපාර්ශ්වීය ණය. ගෙවන්න කියලා
இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து செலுத்துமாறு சர்வதேச நாணய நிதியம் எமக்கு கூறியது.
තුනේ දෙදහස් විසිඅටට එකඟ වෙලා තියෙනවා.
நாம் எந்தளவு பலவீனமானவர்கள் என்று கூறப்போனால் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றில் இருந்து செலுத்த ஆரம்பிக்க வேண்டியதை இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் இருந்து ஆரம்பிக்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ඒ තරම්ම දුර්වල ගිවිසුමකට අපි ප්‍රවේශ කරා. හැබැයි මතක තබා ගන්න, මේ වසර අවසන් රට ජය වෙනුවෙන් අපිත් ලොකු උත්සාහයක් ගන්නවා. මේ ණය ආපහු ගෙවන දිනය I M F එක පුන පුනා කියද්දි දෙදහස් තිස් තුන කියලා.
அந்த அளவிற்கு பலவீனமான உடன்படிக்கை ஒன்றுக்குள் நாம் நுழைந்துள்ளோம். எனினும் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த வருடத்தின் இறுதியில் நாட்டிற்காக பாரிய முயற்சியொன்றை நாம் மேற்கொள்ள உள்ளோம்.
දෙදහස් විසි අටට බස්සගෙන අපි ඒක දෙදහස් තිස් තුන දක්වා ඉහළ දමා ගන්න. අපේ දක්ෂ පක්ෂ හපංකම් පෙනෙන ආර්ථික කණ්ඩායමක් සමග මේ අපේ රටේ ලක්ෂ දෙසිය විස්ස වෙනුවෙන් මේ
இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றில் இருந்து செலுத்த ஆரம்பிக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் கூறிய போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனை இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரை அதிகரித்துக் கொள்ள எமது கட்சியிலுள்ள திறமையான சிறந்த பொருளாதார குழுவுடன் இணைந்து நாட்டிலுள்ள இருநூற்றி இருபது லட்சம் மக்களுக்காக இந்த முற்போக்கான கொடுக்கல் வாங்கல்களை நடைமுறைப்படுத்த நாம் தலைமைத்துவம் வழங்குவோம்.
ප්‍රගතිශීලී ගනුදෙනුව ක්‍රියාත්මක කරන්නට අපි නායකත්වය.
பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் இருநூற்று எழுபத்தி ஓராவது கட்டத்தின் கீழ் நிட்டம்புவ கித்தம் மகர மகாவித்தியாலயத்துக்கு பதினோரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் நிகழ்வில் இணைந்திருந்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை கூறினார். இதன்போது பாடசாலையின் அபிவிருத்திக்காக ஒரு லட்சம் ரூபாய் பணமும் வழங்கப்பட்டது.